வணக்கம். நம்ம சேனலில் முந்தைய வீடியோவில் இல்லத்தரசிகள் எப்படி வீட்டு விஷயங்களில் வந்து பணத்தை சேமிக்கலாம் அப்படிங்கிறது ஒரு ஐந்து டிப்ஸ் வந்து நம்ம பார்த்தோம். இந்த வீடியோவில் இன்னும் ஐந்து டிப்ஸ் வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இந்த டிப்ஸ் எல்லாமே வந்து நம்ம ஃபாலோ பண்ணோன்னா சிறு துளி பெருவெள்ளம் மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம சேமித்தாலே வந்து நீங்கள் மாத கணக்கில் பார்த்தீங்கன்னா பல ஆயிரங்களை வந்து நம்மளால் சேமிக்க முடியும். முந்தைய வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் வந்து பார்த்துட்டு வாங்க, உங்களுக்கு ரொம்ப உபயோகமானதாக இருக்கும். சரி, முதல் டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து வீட்டுக்கு காய்கறி வாங்குகிறோம் அப்படின்னா ஒரு மாதத்துக்கு தேவையான காய்கறிகள் அந்த மாதிரி வாங்கி வைக்கவே கூடாது. வார வாரம் நம்ம போயிட்டு அந்த வாரத்துக்கு என்ன காய்கறிகளோ ஒரு மீல் வந்து பிளான் பண்ணிக்கணும். ஓகே, இந்த ஏழு நாட்களும் நான் இந்த மாதிரிலாம் சமைக்க போகிறேன் அப்படின்னு நீங்கள் ஒரு பிளான் வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு என்னென்ன காய்கறிகள் வேணும் அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணி வாங்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வாங்கும்போது நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாகவும் காய்கறிகளை வந்து யூஸ் பண்ணலாம். அதே நேரத்தில் எதுவுமே அழுகி போகாமல் எதுவுமே வேஸ்ட் ஆகாமல் நீங்கள் எல்லாத்தையுமே உபயோகப்படுத்தலாம். அதனால் பல்காக காய்கறிகள் வாங்காமல் வாரத்துக்கு தேவையான காய்கறிகள் வாங்குங்க. இப்படி பண்ணுறதுனால நிறையா பணத்தை நம்ம மிச்சப்படுத்தலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா மளிகை பொருட்கள். இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வார வாரம் போய் வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இதை வந்து நீங்கள் மளிகை பொருட்கள் வந்து காய்கறிகள் பழங்கள் கம்பேர் பண்ணும்போது இன்னும் நிறைய நாள் நம்ம வச்சு வந்து உபயோகப்படுத்தலாம். அப்போது அந்த மாதிரி நேரத்தில் என்ன பண்ணலான்னா, நிறைய கடைகளில் இப்போல்லாம் ஆன்லைன் ஷாப்பிங் இருக்குது, இல்லைன்னா நிறைய பெரிய பெரிய கடைகள் இருக்குது. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர்லாம் போடுறாங்க. அதாவது அரிசி, பருப்பு, புளி இந்த மாதிரி கொஞ்ச நாள் வைக்கக்கூடிய ஜாமான்கள் எல்லாமே வந்து நிறைய ஆஃபர் போடும்போது நம்ம வந்து கொஞ்சம் பல்காக வாங்கி வச்சோம் அப்படின்னா அதில் வந்து நீங்கள் வாங்கி பார்த்தீங்கன்னா தெரியும், பல ஆயிரங்களை வந்து அந்த மாதிரி நம்ம சேமிக்கலாம். அடுத்தது மூணாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம தினமும் உபயோகப்படுத்துறது பார்த்தீங்கன்னா சமையலில் வந்து மசாலா பொருட்கள் யூஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு சத்து மாவு கொடுப்போம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வீட்டிலே தயாரிக்கிறதுக்கு வந்து நம்ம பழகிக்கணும். இப்போது கொத்தமல்லி பொடி, மிளகுத்தூள், அப்புறம் சீரகப்பொடி, இந்த மாதிரி விஷயங்களில் வந்து அப்புறம் மிளகாய்த்தூள், இதெல்லாம் வந்து நம்மளே வந்து முழு கொத்தமல்லி, முழு மிளகு இந்த மாதிரி வாங்கிட்டு வந்து நம்மளே அதை வந்து வறுத்து அரைச்சி அப்படி யூஸ் பண்ணோன்னா ரொம்ப வந்து சுத சுகாதாரமாகவும் இருக்கும், நல்ல ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதே நேரத்தில் வந்து நீங்கள் டைரெக்டாக பொடி பேக்கெட்டாக வாங்காமல் இந்த மாதிரி பண்ணும்போது இதுவுமே உங்களுக்கு நிறையா வந்து காசை வந்து மிச்சப்படுத்தலாம். இந்த மாதிரி பொடிலாம் தயாரிக்கணும்னா நீங்கள் டெய்லி டெய்லி பண்ணணும்னு அவசியம் கிடையாது. மாதத்துக்கு ஒரு தடவை இல்லைன்னா ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி உங்களுக்கு டைம் கிடைக்கிற நேரம் வந்து எல்லாத்தையுமே பொடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா அதை வந்து நிறைய நாள் நீங்கள் வச்சு யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு பணமும் நிறையா மிச்சமாகும். அடுத்தது நாலாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ரொம்ப சின்ன டிப்பாக இருக்கும், ஆனால் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நிறையா பணத்தை மிச்சப்படுத்தலாம். அது என்ன அப்படின்னா, இப்போ நம்ம வந்து கடைகளுக்கு அடிக்கடி வந்து நம்ம ஷாப்பிங் போவோம், மளிகை பொருட்களாகட்டும் வேறு எந்த பொருட்களாகட்டும். அப்போ நம்ம வந்து என்ன தேவையோ அதை வந்து நிறையா டைம் வாங்காமல் அது தவிர நம்ம பார்க்குறதெல்லாம் ஓ இது நல்லா இருக்கே, இது சூப்பராக இருக்கே, இது நம்ம வீட்டுக்கு வாங்கினா நல்லா இருக்குமே அப்படின்னு நினச்சே நம்ம நிறைய விஷயங்கள் வந்து வாங்குவோம். கடைசியில் நம்ம வாங்க போகிறதுக்கு ஒரு விஷயத்துக்காக போவோம். ஆனால் அது கூட சேர்த்து பார்த்திங்கன்னா கூட நாலஞ்சு ஐட்டம்ஸ் வந்து நம்ம வாங்கிட்டு வந்துடுவோம். இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் ஒரு கடைக்கு போகிறீங்க அப்படின்னா முதல்ல என்ன வாங்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டு வந்து கையில் வச்சுக்கோங்க. எதர் பேப்பரில் வச்சுக்கலாம், இல்லைன்னா இப்போ மொபைலில் எல்லாத்தையுமே நம்ம நோட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் லிஸ்ட்டோடு போகும்போது வந்து உங்களுக்கு வந்து வேறு எதுவும் உங்களுக்கு தேவையில்லாத பொருட்கள்லாம் வந்து நீங்கள் வாங்காமல் உங்களுக்கு எது தேவையோ எதுக்காக போகிறீங்களோ அதை மட்டும் வாங்கிட்டு வருவீங்க. அப்படி வாங்கும்போதே வந்து உங்களுக்கு வந்து நிறைய பணத்தை நீங்கள் வந்து சேமிக்கலாம். அடுத்தது அஞ்சாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம நிறைய டைம் வந்து குடும்பமாக வெளியில் போவோம். ஒரு பார்க்கோ பீச்சோ இந்த மாதிரி வேறு ஏதாவது இடங்களுக்கோ நம்ம போவோம். அப்படி போகும்போது வந்து கண்டிப்பாக நம்ம வந்து வெளியில் போனாலே வந்து வெளியில் சாப்பிட்ணும் அப்படிங்கிறதான் நமக்கு வந்து ஒரு ஆசை இருக்கும். பசியே இல்லைனாலும் வெளியில் எப்படியாவது சாப்பிட்றணும் அப்படின்னு ஆசை இருக்கும். அப்போது அப்படி நம்மளுக்கு ஆசை இருக்கும்போது ஒன்று ரெண்டு டைம் வந்து நம்ம அந்த மாதிரி வெளியில் வாங்கி சாப்பிட்றது ஓகே தான். ஆனால் அதையே வந்து எப்போவுமே பழக்கமாக வச்சுக்க வேண்டாம். இப்போது நாலஞ்சு தடவை போகிறோம் அப்படின்னா அதில் ஒரு ரெண்டு தடவை வெளியில் வாங்கி சாப்பிட்டுட்டு மற்ற நேரங்கள்லாம் என்ன பண்ணலான்னா நம்ம வீட்டிலேருந்தே ஏதாவது ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு போகலாம். வீட்டிலேருந்தே ப்ரிப்பேர் பண்ணி போகும்போது அது ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதே மாதிரி நமக்கு பிடிச்ச மாதிரியும் நம்ம வீட்டில் வந்து செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம். அப்படி பண்ணும்போது வந்து நீங்கள் வெளியில் போய் நிறையா காசு கொடுத்து ஸ்நாக்ஸ் வாங்குறது அதை வந்து ரொம்பவே அவாய்ட் பண்ணலாம். இப்போது இந்த வீடியோவில் நான் ஒரு ஃபைவ் டிப்ஸ் சொல்லியிருக்கேன், நம்ம எந்த மாதிரி விஷயங்கள்லாம் பணத்தை சேமிக்கலாம். அதே மாதிரி இதுக்கு முந்தின வீடியோலையும் ஒரு ஃபைவ் டிப்ஸ் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து நடைமுறைப்படுத்தி பார்த்தோன்னா நமக்கு சிறிது சிறிதாக வந்து நிறையாவே நம்மளோட பணத்தை வந்து சேமிக்கலாம். நன்றி.